ஸோ தை மாதம் பிறந்தாலே அனைவருக்குமே ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஸோ வருடத்திற்கு ஒரு முறை இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, தவறவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளை பற்றி தான் இப்போ பொதுவாகவே இந்த நாள் அன்னைக்கு சித்த மருத்துவத்தில் மருந்துகளோட அந்த செய்முறை இருக்குது பார்த்தீங்களா. புதிய மருந்துகள் நாங்கள் செய்யணும் அப்படின்னாலோ, இல்லை மூலிகைகள் நம்ம எடுக்க போகிறோம், கலெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாவோ இந்த நாள் சிறப்பானது. ஒவ்வொரு வருடமும் இது தை மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான நாள். எதற்காக, என்ன கடவுளுக்கு இது என்னன்னா, சூரியன் தன்னுடைய ரதம், ஏழு குதிரைகள் நிறைந்து பூட்டி இருக்கக்கூடிய ரதத்தை திருப்பக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இது நடக்கும். ஸோ சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தை திருப்பக்கூடிய நாள், வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடிய நாள். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். ஸோ நிறைய ஸ்பெஷல் டேஸ் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லும்போதே நிறைய முக்கியமான நாட்கள் நிறைய வருது இல்லைங்களா. ஸோ தை மாதம் பிறந்தாலே அனைவருக்குமே ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஸோ வருடத்திற்கு ஒரு முறை இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, தவறவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எதற்காக இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்மீக ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் சரி, ஸோ நம்ம உடல் நலனின் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் இந்த நாளில் நம்ம அந்த வழிபாட்டு முறையை சரியாக செஞ்சோம்னா உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் நமக்கு ஏற்படுது. பொதுவாகவே இந்த நாள் அன்னைக்கு சித்த மருத்துவத்தில் மருந்துகளோட அந்த செய்முறை இருக்குது பார்த்தீங்களா. புதிய மருந்துகள் நாங்கள் செய்யணும் அப்படின்னாலோ, இல்லை மூலிகைகள் நம்ம எடுக்க போகிறோம், கலெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாவோ இந்த நாள் சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளுக்காகவே சில மருந்துகள் போன மாதம்லாம் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த நாளில் நம்ம போய் இந்த மெடிசன்ஸை ரெடி பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத சப்தமி. ரத சப்தமி அப்படின்னு சொல்கிறது பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தெரிஞ்சவங்க வருஷம் வருஷம் இதை கரெக்டாக இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணிட்டு அதன் வழிபாட்டு முறையை கரெக்டாக நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க. ஸோ தெரியாதவர்கள் தெரிஞ்சுக்கோங்க, இந்த நாளை நீங்கள் தவறாமல் என்ன வழிபாட்டு முறை, யாருக்கான நாள் இது அப்படின்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தை அமாவாசை இருக்கு இல்லைங்களா, தை அமாவாசையில இருந்து அடுத்த நாள், அடுத்த நாள்ல இருந்து ஏழாவது நாள் ரத சப்தமி வருதுங்க. ஒவ்வொரு வருடமும் இது தை மாதத்துல வரக்கூடிய சிறப்பான நாள். எதற்காக, என்ன கடவுளுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவானுக்கு சிறந்தது. ஸோ தை மாதம் நம்ம வந்து பொங்கல் எல்லாம் வச்சு சூரிய பகவானை நல்லா வழிபட்டு நம்ம நன்றி செலுத்தியிருப்போம். அதே மாதிரி தான் அன்றைக்கு எப்படி நம்ம சூரிய பகவானுக்கு முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையை வைக்கிறோமோ, ரத சப்தமி அன்றும் சூரியனுக்கான வழிபாடு நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது எந்த டேட்ல வருதுன்னா ஜனவரி இருபத்தி ஐந்து. எப்படி செய்யணும், பூஜைக்கு நம்ம எப்படி தயாராகணும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே எருக்கு, ஸோ எருக்கு இலைகளுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஸோ இந்த எருக்கு இலைகளை பயன்படுத்தி நம்ம குளியல் முறையை நம்ம எடுக்க போகிறோம். ஸோ எருக்கு இலைகளை நிறைய தைல வகைகள் செய்கிறோம். வெள்ளெருக்கு வேர்ல விநாயகரை செய்து வச்சு நம்ம வழிபடுறோம். அவ்வளோ சக்தி இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த எருக்கு இலைகள், ஏழு எருக்கு இலைகள். ஸோ வீட்டில் வந்து ஒவ்வொருத்தரும் நீங்கள் குளிக்கிறீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஏழு எருக்கு இலைகளை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த எருக்கு இலை மேலே மஞ்சள் தடவிட்டு அதுக்கு மேலே மஞ்சள் கலந்த அச்சதை நம்ம எடுத்துக்கணும். ஸோ தலையில் ஒரு இலை வச்சிருங்க, தோள்பட்டை மேலே ரெண்டு இலைகள், தொடை மேலே ரெண்டு இலைகள், பாதத்துக்கு மேலே ரெண்டு இலைகள், மொத்தம் ஒவ்வொருத்தருக்கும் ஏழு இலைகள் உங்களுக்கு தேவை. இதற்கு மேலே ஸோ பெண்களாக இருக்கும்போது மஞ்சள் கலந்த அந்த அட்சதையை தலையில் எருக்கு இலைக்கு மேலே வச்சுட்டு அப்படியே நம்ம தண்ணீர் விட்டு குளியல் எடுத்துக்கணும். ஸோ ஆண்களாக இருக்கும்போது வெறும் அட்சதையை மட்டும் தலையில் வச்சுட்டு இந்த குளியலை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ குழந்தைகளுக்கும் இதே மாதிரி நம்ம காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே அந்த குளியல் முறையை நம்ம முடிச்சுட்டு சூரிய பகவானுக்கு நல்லா ஒரு பூஜை செய்யணும். ஸோ பூஜை செய்யும்போது என்னென்னா, ஸோ வீட்டில் சூரிய பகவான் படம் இருந்தால் நீங்கள் வச்சு வழிபடுங்க, இல்லைன்னா சூரிய கோலம் போட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடலாம். ஸோ சூரியனுக்கு நம்ம படைக்க வேண்டிய, பகவானுக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள், ஸோ சர்க்கரை பொங்கல், வடை, இது எல்லாமே பழங்கள் எல்லாமே வச்சு நீங்கள் வழிபடலாம். ஸோ வீட்டில் சூரிய கோலம், ஸோ வாசல்லையும் சரி பூஜை அறையிலும் சரி நீங்கள் சூரிய கோலம் போட்டு வழிபடுறது ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி நல்ல சூரிய பகவான் கோலம் போட்டுட்டு, சூரிய கோலம் போட்டுட்டு அந்த அகல் விளக்குல சிவப்பு நிற திரி, சூரிய பகவானுக்கு உகந்த நிறம் இல்லையா, ஸோ சிவப்பு நிற திரி போட்டு விளக்கு ஏற்றி நல்லா நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஸோ இது என்னன்னா, சூரியன் தன்னுடைய ரதம், ஸோ ஏழு குதிரைகள் நிறைந்து பூட்டி இருக்கக்கூடிய ரதத்தை திருப்பக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இது நடக்கும். ஸோ சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தை திருப்பக்கூடிய நாள், வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதனால சூரிய பகவானை நல்லா மனசுல வேண்டிக்கிட்டு உங்க உடல்ல என்னென்ன பாதிப்புகள் இருக்கோ, ஸோ எருக்கிலை குளியலுக்கும் இன்னொரு சூட்சமம் என்னன்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிணிகளும் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ ஒவ்வொரு முறைக்கும் இப்போ குளியலெல்லாம் நம்ம வந்து வேப்பிலை போட்டு குளிப்பாங்க, மஞ்சள் பொடி போட்டு குளிப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த எருக்கிலை குளியலுக்குமே ஸ்பெஷலாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் அகலுவதற்கான வழிமுறை அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குளியல் முறையை எடுத்துட்டு இந்த வழிபாடு செய்யலாம். ஸோ அன்றைய தினம் நம்ம வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, மங்களகரமான ஒரு விஷயம் என்னன்னா, ஏழு குதிரைகள் நிறைந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோ நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க, ஐஸ்வர்யம் நிலைக்கும். நிறைய பேர் இது வந்து லக்கியாக ஃபீல் பண்ணுவாங்க, இதை பார்க்குறது பிஸ்னஸ் நடக்கிற இடத்துல வைப்பாங்க. ஸோ வீட்டில் அந்த ஏழு குதிரைகள் படம் நம்ம வாங்கி வைக்கலாம். ஸோ சூரிய பகவானை நல்லா வழிபாடு செய்யும்போது உடலில் இருக்கக்கூடிய பிணிகள் நமக்கு அகலும். ஸோ வருகிற ஜனவரி இருபத்தி ஐந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.